ஒன்று. மெகல்லன் எந்த நாட்டை சேர்ந்தவர்? A Spain, B Portugal, C England, D Italy. விடை போர்ச்சுகல். இரண்டு. மெகல்லன் தனது கடல் பயணத்துக்கு எந்த நாட்டின் ஆதரவை பெற்றார்? A Portugal, B Spain, C France, D England. விடை ஸ்பெயின். மூன்று. மெகல்லன் தனது கடல் பயணத்தை எந்த ஆண்டு தொடங்கினார்? ஏ ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்றெட்டு, பி ஆயிரத்து ஐநூற்று பத்தொன்பது, சி ஆயிரத்து ஐநூற்று இருபத்திரண்டு, டி ஆயிரத்து ஐநூற்று முப்பது. விடை ஆயிரத்து ஐநூற்று பத்தொன்பது. நான்கு. மெகல்லன் தனது பயணத்தை எந்த நகரில் தொடங்கினார்? A Madrid, B Lisbon, C Seville, D Paris. விடை செவில்லே. ஐந்து. மெகல்லன் தனது பயணத்தின்போது எத்தனை கப்பல்களுடன் புறப்பட்டார்? ஏ மூன்று, பி ஐந்து, சி ஏழு, டி பத்து. விடை ஐந்து. ஆறு. மெகல்லன் கண்டுபிடித்த நீர்ச்சந்திக்கு எந்த பெயர் வைக்கப்பட்டது? ஏ பனாமா நீர்ச்சந்தி, பி மெகல்லன் நீர்ச்சந்தி, சி சுயஸ் நீர்ச்சந்தி, டி ஹார்மோஸ் நீர்ச்சந்தி. விடை மெகல்லன் நீர்ச்சந்தி. ஏழு. பசிபிக் பெருங்கடலுக்கு மெகல்லன் எந்த காரணத்தால் அந்த பெயரை வைத்தார்? ஏ கடல் அமைதியாக இருந்ததால், பி கடல் மிகவும் ஆழமாக இருந்ததால், சி கடலில் பல தீவுகள் இருந்ததால், டி அங்கு அதிக வெப்பநிலை இருந்ததால். விடை கடல் அமைதியாக இருந்ததால். எட்டு. மெகல்லன் எந்த நாட்டில் கொல்லப்பட்டார்? A India, B China, C Philippines, D Mexico. விடை பிலிப்பைன்ஸ். ஒன்பது. மெகல்லன் தனது பயணத்தின் போது எத்தனை கப்பல்களை இழந்தார்? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. விடை நான்கு. பத்து. மெகல்லனின் கடல் பயணத்திலிருந்து வெற்றிகரமாக திரும்பிய ஒரே கப்பல் எது? A Victoria, B Endurance, C Mayflower, D Santa Maria.
விடை விக்டோரியா.
பதினொன்று. விக்டோரியா கப்பல் எத்தனை மாலுமிகளுடன் திரும்பியது? ஏ பத்து, பி பதினெட்டு, சி இருபத்தைந்து, டி ஐம்பது. விடை பதினெட்டு. பன்னிரண்டு. மெகல்லனின் கடல் பயணம் எந்த வகையில் முக்கியமானது? ஏ உலகை முதன்முதலாக சுற்றிய பயணம், பி அமெரிக்காவை கண்டுபிடித்த பயணம், சி இந்தியாவுக்கான கடல் வழியை கண்டுபிடித்த பயணம், டி ஆப்பிரிக்காவை ஆராய்ந்த பயணம். விடை அ உலகை முதன்முதலாக சுற்றிய பயணம். பதின்மூன்று. மெகல்லனின் பயணம் எந்த ஆண்டில் முடிந்தது? ஏ ஆயிரத்து ஐநூற்று இருபது, பி ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்று, சி ஆயிரத்து ஐநூற்று இருபத்திரண்டு, டி ஆயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து. விடை ஆயிரத்து ஐநூற்று இருபத்திரண்டு. பதினான்கு. மெகல்லனின் பயணத்தில் முக்கியமான தடை என்ன?
ஏ கடல் சூறாவளிகள். பி உணவின்மை மற்றும் நோய்கள். சி போர்த்துகீசிய தாக்குதல். டி மாலுமிகளின் கலகம். விடை பி உணவின்மை மற்றும் நோய்கள். பதினைந்து. மெகல்லனின் பயணம் எதன் மூலம் உலகிற்கு முக்கியமான தகவல்களை வழங்கியது? ஏ பூமி வளமாக இருக்கிறது. பி பூமி முழுமையாக சுற்றிவர முடியும். சி உலகில் அதிகமான தீவுகள் உள்ளன. டி கடல் பயணம் அபாயகரமானது. விடை பூமி முழுமையாக சுற்றிவர முடியும். பதினாறு. மெகல்லனின் பயணத்தின் போது மாலுமிகள் எதனால் உயிரிழந்தனர்? ஏ சிறை. பி போர்கள். சி நோய்கள் மற்றும் உணவின்மை. டி கப்பல் கிழிந்தது. விடை போர்கள். பதினேழு. மெகல்லனின் பயணத்திற்குப் பிறகு எந்த நாடுகள் அதிக கடல் பயணங்களை மேற்கொண்டன? ஏ இந்தியா மற்றும் சீனா. பி ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல். சி பிரான்ஸ் மற்றும் ரஷ்யா. டி ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து. விடை பி ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல். பதினெட்டு. மெகல்லன் எதற்காக பிலிப்பைன்ஸ் தீவுக்கு சென்றார்? ஏ வணிகம் செய்ய. பி புதிய நிலப்பகுதி கைப்பற்ற. சி கடல் வழியை கண்டுபிடிக்க. டி மதம் பரப்ப. விடை கடல் வழியை கண்டுபிடிக்க. பத்தொன்பது. மெகல்லனின் பயணத்தில் எந்த நாடுகளை கடந்து சென்றனர்? A India, Australia, China. B Spain, then America, Philippines. C Russia, Japan, கிழக்கு ஆப்பிரிக்கா. D France, Canada, Mexico. விடை ஸ்பெயின், தென் அமெரிக்கா, பிலிப்பைன்ஸ். இருபது. மெகல்லன் பயணத்தினால் உலக வரலாற்றில் ஏற்பட்ட முக்கிய மாற்றம் எது? ஏ புதிய கண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பி கடல் வழி ஆராய்ச்சிகள் அதிகரித்தன. சி உலக வர்த்தகம் விரிவட.
விடை மேற்கண்ட அனைத்தும்.